උඹ என் மகனுக்கு கண்ணபிரான் பேர் வைக்கலாம். மாரசாமி மகனுக்கு கண்ணன் பேர்.
நவம்பர் மாதம் 7ஆம் தேதி சென்னையிலே ஒரு வரலாறு அளவிற்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்திவிட்டு மீண்டும் ஒரே மாதத்திலே ஏறக்குறைய 3000 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள இந்திய தேசத்தினுடைய தலைநகரில் இன்று அதே இரண்டு மிக முக்கியமான கோரிக்கைகள் உள்ளடக்கி நாளை டெல்லியினுடைய போராட்ட பகுதியான ஜந்தர் மந்திரிலே தர்ணாவும் ஆர்ப்பாட்டமும் இன்று கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டு காலை சரியாக 10:30 மணி முதல் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதற்கண் இந்த நிகழ்ச்சியை துவங்கி வைத்து உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய நம்முடைய ஏறக்குறைய 40 ஆண்டு கால நண்பர், மத்திய அரசனுடைய சமூக நலத்துறை இணையமைச்சர் அன்பு சகோதரர் ராம்தாஸ் அத்வாலே அவர்களுக்கு நம்முடைய புதிய தமிழகம் கட்சியின் சார்பாகவும் மற்றும் நம்மோடு பயணிக்கின்ற பல்வேறு அமைப்புகள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதேபோல மகாராஷ்டிரத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பேச இருக்கிறார். இப்பொழுது மேடையிலே பேராசிரியர் டாக்டர் கதிரவன் அவர்கள் தமிழ்நாடு பறையர் பேரவையினுடைய தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவருக்கும் அதேபோல அண்ணல் அம்பேத்கரோடு இரண்டர கலந்து ஏறக்குறைய 100 வருடங்களுக்கு முன்பு இந்த சமுதாயத்திற்காக மிகப்பெரிய அளவிற்கு அவருடைய கல்வி வேலைவாய்ப்பு உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்காக போராடிய இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய பேத்தி ரேவதி நாகராஜன் அவர்கள், அகில இந்திய அம்பேத்கர் மக்கள் கழகத்தினுடைய தலைவர் திரு மாமல்லன் அவர்கள், மக்கள் தேசம் கட்சியினுடைய தலைவர் தம்பி ஆசைத்தம்பி அவர்கள், அம்பேத்கர் ஜனசக்தியினுடைய தலைவர் டாக்டர் AD Viswanath அவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர் அருள்முத்து குமரன். இங்கே வரவேற்புரை நிகழ ஷியாம் அவர்கள், நம்முடைய கட்சியினுடைய மாநில பொதுச்செயலாளர் VK Iyer, பொருளாளர் SM Chelladurai அவர்கள் மற்றும் எனக்கு முன்பு உரையாற்றக்கூடிய நம்முடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், மகளிரணி சகோதரர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளிலே இருந்து இன்று வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சங்கனிந்த முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். புதிய தமிழகம் கட்சி துவங்கப்படுவதற்கு முன்பு அப்பொழுது தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பாக செயல்பட்ட காலத்தில் முதல் முதலாக 1995ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி, டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி இதே டெல்லியில் கொடியங்குளம் மக்களுக்கு நீதி கேட்டு CBI விசாரணை கேட்டு பிரம்மாண்டமான பேரணியை ஜந்தர் மந்தரிலே நடத்தி காட்டோம். அப்பொழுது ஏறக்குறைய 5000க்கு மேற்பட்டவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றார். அதற்கு பிறகு ஏதாவது ஒரு மிக முக்கியமான கோரிக்கையுடைய அடிப்படையிலே டெல்லியிலே வருட வருடம் அல்லது 2 வருடங்களுக்கு ஒரு முறை, அதுக்கு அதே போல மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளருடைய பிரச்சனைக்காகவும் டெல்லியிலே பிரம்மாண்டமான பேரணி நடத்தினோம். அதே போல ஏற்ற கோரிக்கை பேரணி நடைபெற்றது. இலங்கை தமிழர்களுடைய பிரச்சனைக்காக அதே போல 2005ஆம் ஆண்டு இங்கே ஒரு பெரிய போராட்டம் எங்கள் தலைமையில் நடைபெற்று அது ஒரு மிகப்பெரிய அளவிற்கு சர்வதேச அளவிலே அது கவனத்தை ஈர்த்தது. இன்று மிக முக்கியமாக ஒரு கட்டத்திலிருந்து அடுத்த கட்டத்தை நகர்த்தி செல்வதற்காக என்று கூட சொல்லலாம்.
மிக முக்கியமான ஒரு தருணத்தில் இன்றைய கருத்தரங்கம் நடைபெறுகிறது. நாங்கள் இந்த கருத்தரங்க நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கு முன்பாக சென்னை டெல்லியில் கடந்த காலங்களிலே 10-20 வருடங்களுக்கு முன்பெல்லாம் இவ்வளவு நெருக்கடி கிடையாது. ஆனால் இப்பொழுது டெல்லியிலே அடிக்கடி போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடக்கின்ற காரணத்தினாலே கடந்த காலங்களைப் போல சுதந்திரமாக இல்லை இப்பொழுது. அப்பொழுதெல்லாம் நாங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கெல்லாம் யாரிடத்திலும் அனுமதியே கிடையாது. ஜந்தர் மந்தர் வந்தோம், ஆர்ப்பாட்டம் செய்தோம், கைதானோம், மாலையிலே விடுதலை செய்தோம், அவ்வளோதான். ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை. இப்பொழுது மிகப்பெரிய அளவுக்கு நெருக்கடிகள் இருக்கிறது. இந்த அரங்கத்தை பதிவு செய்வதற்கே ஏறக்குறைய 4 நாட்கள் ஆகிவிட்டது. கடந்த வாரம் 5 நாட்கள் தங்கித்தான் நாங்கள் எல்லா அரங்கமே 100 பேர் 150 பேருக்கு கிடையாது. ஒரு 250 பேர் 300 பேரை அமர வைக்க வேண்டும் என்று சொன்னால் ஏறக்குறைய ஒரு 20 இடங்கள் பார்த்தோம். ஒன்று கூட சரியாக தேர்வாகவில்லை. அதற்கு பிறகு வரக்கூடியவர்களை எல்லாம் 2 நாட்கள் 3 நாட்கள் தங்க வைக்கணும். 4ஆம் தேதியே வந்துட்டாங்க. அவர்களுக்கு உணவு, அவர்களை அங்கிருந்து இங்கே கொண்டு வருவதற்கு பேருந்துகள் என பல்வேறு விதமான ஏற்பாடுகளை செய்து இன்று எல்லோரும் கலந்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு மாத காலத்தில், அதாவது நவம்பர் மாதம் 7ஆம் தேதி சென்னையில் நாம் முன்கூட்டியே அனுமதி கேட்டு, அனுமதி அவர்கள் வாய்மொழியாக அனுமதி அளித்து, அதற்கு பிறகு பல்லாயிரக்கணக்கான பேர் திரண்ட பிறகு காலையில் அனுமதி மறுத்து இருந்தாலும் கூட அதை என்ன அவர்கள் எதிர்பார்த்தார்களோ அதற்கு மேலாக நாம் இந்த உள்ளொடுக்கிற விஷயத்தை தமிழ்நாடெங்கும் மட்டுமின்றி இந்தியாவெங்கும் கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு செய்துவிட்டோம். ஏன் அதனுடைய மீண்டும் அவ்வளவு சிரமப்பட்டு நடத்தினோம்? ஒரு மாதம் கூட இடைவெளி கிடையாது. நவம்பர் 7ஆம் தேதி என்று சொன்னால் அதுக்கு பிறகு எல்லோரும் 8ஆம் தேதி 9ஆம் தேதி தான் வீடு சென்றிருக்கிறோம். அதுக்கு பிறகு 30 நாள் கூட ஆகவில்லை டெல்லியில் என்று சொன்னால், எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை அரசியல் ரீதியாக செய்தால் அது வேறு. புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த மட்டிலும் எந்த பிரச்சனையும் அரசியல் ஆக்கவும் செய்வதில்லை, அரசியல் ரீதியாகவும் செய்வதில்லை. அது உள்ளார்ந்து தான் செய்திருக்கிறோம். அது நம்முடைய மாணவ பருவத்தில் இருந்து அதுதான் நம்முடைய குணமாக, நம்முடைய பலமாக இருக்கிறது. எதையுமே வெளிப்படையாக ஒன்றை காட்டிக் கொள்வதற்காக, என்று செய்தித்தாளில் ஒரு செய்தி வர வேண்டும் என்பதற்காக, அல்லது யாரையாவது திருப்திப்படுத்திக் கொள்வதற்காக எந்த போராட்டம் நடத்துவது கிடையாது என்று நாம் மிக முக்கியமாக பார்த்திருப்பீர்கள். இது is a national seminar. இது மாநில அளவிலானது அல்ல, தேசிய அளவிலானது.
என்ன விஷயம்? Sub classification of schedule caste impact and its constitutional validity. அதாவது தமிழ்நாட்டில் கடந்த நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வருடங்களுக்கு பின்பு அதை எதிர்த்து நம்ம அந்த உள்ளிடக்கு எதிர்த்து போராட்டம் நடத்துகிறோம். ஆனால் 2008ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் முறையாக அருந்ததியர் உள்ளிடக்கீடு குறித்து ஒரு அனைத்து கட்சி கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த கூட்டத்தில் அவங்க முதலே திட்டமிட்டாங்க. அவங்களுக்கு ஆதரவான கட்சிகள் எல்லாத்தையும் கூட்டு வந்து உட்கார வச்சுட்டு அவர்கள் இவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது என்று முடிவெடுத்து விட்டு அந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. நேர்மையா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்னா, இது மாதிரி பட்டியல் பிரிவில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடுகள், அந்த மக்களுக்கான அரசியல் ரீதியான இடஒதுக்கீடுகள் குறித்து ஒரு ஆய்வு கூட்டம் என்றுதான் செய்திருக்கு. ஆய்வு கூட்டம் தான் நடத்தியது. இடஒதுக்கீடு சமூக நீதி பேசுகிறோம். சமூக நீதியினுடைய அடிப்படையில இந்த இடஒதுக்கீடு முழுமையாக சென்றடைந்திருக்கிறதா என்பதை குறித்து ஆய்வு செய்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று இருந்தால் என்ன ஏற்பாடு செய்ய பற்றிய ஆய்வு கூட்டம் இல்லை. அந்த கூட்டம் நடைபெற்றது. இப்ப நாம் என்ன செய்யறோம்? எதையுமே சொல்லி காட்டல. Sub classification of scheduled caste impact and its constitution வந்து இந்த இடஒதுக்கீடுகளை பிரிப்பதால் என்ன பாதிப்பு வருது, இது வந்து அரசியல் சட்ட ரீதியாக செல்லுபடியுமா இல்லையா, அதான் வந்து நம்ம அப்படிதான் பார்க்கறோம். நான் முதல்லயே முடிவெடுத்துட்டு அதே வரல. அதனுடைய அடிப்படையில் தான் ராம்தாஸ் அத்வாலே அவர்கள் என்ன பேசினாரு, எங்ககிட்ட வேற மாதிரி பேசுனா கூட அவர் நியாயமா பேசினார். இந்தியாவில் பல்வேறு விதமான கருத்துக்கள் வருது. கொஞ்சம் பேர் பிரிங்கிறாங்க, கொஞ்சம் பேருக்கு பிரியக்கூடாதுங்கிறாங்க. இது நாடாளுமன்றத்துக்கு தான் அதிகாரம் இருக்கணும்னு சொல்றாங்க. இது தேசிய அளவில் விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது அதான் வந்து டிப்ளமேட்டிக்கா பேசக்கூடியது. அப்போ அந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அந்த கூட்டத்துல எல்லாரும் சொல்லி கொடுத்தது போல எல்லாரும் ஒரே மாதிரியா ஆதரிச்சாங்க. அப்ப நான் பேசுற போது என்ன சொன்னேன், அப்போ அவர் முதலமைச்சர் இருக்கிறார். நான் 97ல உங்ககிட்ட போராடி வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டியல் வகுப்பினருக்கு முறையாக இடஒதுக்கீடு அமலாக்கப்படலை. அதுல நாங்க வந்து நீங்க நியமிச்ச அந்த குழு 10 பேர் கொண்ட குழு ஏறக்குறைய 3.5 லட்சம் பணியிடங்கள் என்று நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். முதல்ல பேக்லாக் வந்து பின்னடைவு பணியிடங்களை நீங்க நிரப்புங்க. நிரப்பிய பிறகும் இந்த 76 சாதியில எந்த சமுதாயத்துக்காவது வந்து குறைபாடு இருப்பதாக கண்டறிந்தால் அதுக்கு பிறகு அவர்களுக்கான பங்கு பற்றி சிந்திக்கலாம் என்றுதான் நான் பேசினேன். அருந்ததிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்ற ஒரு வார்த்தை கூட நான் பேசுறேன். எல்லோருக்கும் கொடுக்கணும் இடஒதுக்கீடு, எல்லோருக்கும் ஆனது. அந்த 76 சமுதாய மக்களுக்கானது. அந்த 76 சமுதாய மக்கள்ல ஒருத்தர் வந்து 100% பெற்றிருக்கிறாங்க, ஒருத்தர் 10%னா கண்டிப்பா நியாயம் இல்லை. அப்ப அந்த 90% வேலை வாய்ப்புகளை போலினா அவங்களுக்கு என்ன பிரச்சனை என்று அடையாளம் படுத்தாம எப்படி நீ கொடுக்கறது? அங்க அப்படியே உள்ளதாக இருந்தா ஸ்டார்ட் பண்ணி கல்வியில் தான் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. கல்வி இல்லாம எப்படி வேலை வாய்ப்பு பெற முடியும்? அப்ப கல்வியில் தான் கொடுத்துருக்கணும். அப்போ அது மாதிரி எந்த விதமான ஆய்வும் பண்ணாம ஏற்கனவே என்ன நீங்க சொல்லி வந்து 3 லட்சம் பணியிடங்கள் போதிய தகுதி வாய்ந்த ஆட்கள் இல்லை என்றுதான் சுதந்திரம் பெற்ற 1947 இருந்து 2006 வரையிலும் அத்தனை லட்சம் இடங்களை நீங்க நிரப்பாம இருந்தீங்க. அது கதிரவன் சுட்டி காட்டினாரு. தமிழ்நாட்டில் அன்று இருந்த நிலையில 65 அரசு கல்லூரிகள் இருந்தது. 5000 பேராசிரியர்கள் பணியிடங்கள் மொத்தம். 18% இடஒதுக்கீட்டின்படி ஏறக்குறைய 1500 பேருக்கு மேல அங்க பணி புரியணும் ரோஸ்டர் படி. ஆனால் அங்க வெறும் 300க்கும் குறைவானவர்கள் தான் பணிபுரிந்தார்கள். நாங்கள் அதை சுட்டி காட்டி அதையெல்லாம் வந்து இந்த முத்துக்குமரன் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கணும். ஆனால் அதை குறிப்பிடல. இந்த இடஒதுக்கீட்டுக்காக யார் என்னென்னலாம் போராடணும். ஏன்னா ஒரு ஆராய்ச்சி அப்படிங்கிற போது மற்றவங்க பேசுறது என்பது வேறு, ஆராய்ச்சியாளர்கள் வந்து உண்மையை பேசணும். அந்த இடஒதுக்கீட்டுக்கார அனந்த கட்சி கூட்டத்தில் நாம் இருக்கிற ரவிக்குமார், திருமாவளவன் உட்பட இருந்தவங்க, சரி இது எங்களுக்கு மாறுபட்ட கருத்து என்று சொல்லக்கூட ஏன் தயங்குனாங்க?
அதை ஏன் வந்து கூட வந்து சுட்டி காட்டல? பட்டியல் வெளியேற்றம் போயிட்டாங்க, கிருஷ்ணசாமி போறாரு, ஏன் போகாம இருக்கிறது எப்படி? இந்த எஸ்சி பட்டியலில் இருந்தா கை கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அருந்ததியில ஆச்சு. சரி, அருந்து கொடுத்த பிறகு போராடுறதுக்கும் யாரும் கூட அவ பட்டியல் ஒரு கம்யூனிட்டி இருந்து சரி, அப்ப இடஒதுக்கீடு என்ற டேக் மட்டும் இடஒதுக்கீடு கொடு சேர்ந்து கம்யூனிட்டி பிஆர் வலுவானவங்க சென்னை நகரப்புறத்துல எண்ணிக்கையில் அதிகமானவங்க இதுக்காக நீண்ட காலம் இந்த கம்யூனிட்டி கூட அதுக்குள்ள இருந்து அப்பதான் நாங்க வந்து பட்டை வேகமாக எடுக்க வந்தது. அதனால இருக்கக்கூடிய வந்து ஆசை தம்பி ஆள எப்பொழுதும் எதிரிகளை துரோகிகள் தான் இந்த சமுதாய பெரிய தீங்கு விளைவிக்கிறது. அதுல தம்பி பாசம் சொந்தம் பாசம் பார்த்து பேசக்கூடாது. ரெண்டு ரெண்டு ஒரே நேரத்தில் முடியாது. துரோகம் செய்தால் சுட்டி காட்டுங்க. நண்பனா எதிரியா நண்பனா தான் கொஸ்டின். உச்ச நீதிமன்றத்தில் ஆச்சு, தீர்ப்பு வந்தாச்சு. இந்தியாவில் கட்சியோடு இருக்கக்கூடிய பஸ்வான் கடுப்பார் மாயாதிரார் அவ்வளவு அவ்வளவு நேரத்துக்கு இந்த பதவி மேல தம்பி தான் நேரடி மீட்டிங் மாமல்லன் தான் எடுக்க அதை இப்படியா பேசணும். சரி, உங்களை போன்றவர்கள் தான் பெற்றவர்கள். கண்டம் பண்ண அதை திருத்துவது தேர்தல் கூட்டணி அந்த தேர்தல் முடிஞ்சு போச்சு. அதுக்கு ஆட்சியில அனுப்பிச்சுக்கிறாங்க. மந்திரி சபையில கொடுத்து ரெண்டாவது பொசிஷன் மூணு இன்னும் அந்த பொசிஷன் எங்க இடத்துல இருக்கிறதுனே தெரியல. இன்னும் கொடிக்கம்பு பாட வேண்டியது. டாக்டர் கிருஷ்ணா பொறுத்த மட்டிலும் எந்திலும் எந்த சமுதாய உலக ரீதியாக எதிராக கிடையாது. நாங்க தேவரேத்து போரிட்டாலும் கூட அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கான எதிரி கிடையாது. யார் வன்முறையாளர்களோ, யார் அந்த சமுதாயத்துக்கு எதிராக செயல்படுறாங்களோ அதைத்தான் சுட்டி காட்டுகிறோமே தவிர ஒட்டுமொத்தத்தை கிடையாது.